வணக்கம். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் வன்னிய சமூகம் மட்டுமல்ல, ஒவ்வொரு சமூகமும் அவரவர் வலிமைக்கு ஏற்ப எண்ணிக்கைக்கு ஏற்ப இடஒதுக்கீட்டை பெறுவதற்கு அது வழிவகுக்கும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தின் போது திருமானூர் அருகே உள்ள இலந்தைக்குளம் கிராமத்தில் இரவு பத்து மணிக்கு மேல் பிரச்சாரம் செய்ததாகவும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டதாக வெங்கனூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இவ்வழக்கின் விசாரணை அரியலூர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் திருமாவளவன் இன்று நேரில் ஆஜரானார். பின்னர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியதாக தொடரப்பட்ட வழக்கில் இன்றைக்கு ஆஜராக சொல்லி வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. அதனை நேரில் ஆஜராகி ரத்து செய்யும்படி கோரிக்கை வைத்தேன். அது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இனி அடுத்தடுத்த வாய்தாகளில் வாய்தாகளில் பங்கேற்க நீதிபதி ஆணையிட்டு இருக்கிறார். இது போன்ற வழக்குகளை அரசே தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு நூற்றுக்கணக்கானவர்களை பழிவாங்கி இருக்கிறது. இதுவரையில் முன்னூத்தி எழுபத்தி ஏழு உடல்கள் மீட்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன. அவர்களுக்கு மறுவாழ்வு அளிக்க வேண்டிய பொறுப்பு ஏற்பட்டது. எனவே ஒன்றிய அரசு இதனை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் மறுவாழ்வுக்காகவும் மறு கட்டுமானத்திற்காகவும் போதிய இழப்பீடு தொகையும் இந்திய அரசு வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம். ஒன்பதாம் தேதி கேரளா முதல்வர் பினராயி விஜயன் அவர்களை சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ரூபாய் பதினைந்து லட்சம் நிவாரண நிதி வழங்க இருக்கிறோம். தமிழக அரசு பணி ஓய்வுக்கான வயதை அறுபதில் இருந்து அறுபத்தி ரெண்டாக உயர்த்தப் போகிறது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. நிதி நெருக்கடிதான் இதற்கு காரணம் என்று தெரிய வருகிறது. பணி ஓய்வு பெறும் வயது நீடிப்பதால் புதிய இளைய தலைமுறைகளுக்கான வேலைவாய்ப்பு சிக்கலுக்கு உள்ளாகும் என்று ஒரு கருத்து உள்ளது. எனினும் நிதி நெருக்கடியை சமாளிப்பதற்கு தமிழக அரசு இந்த முடிவை எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது தவிர்க்க முடியாததாக நான் பார்க்கிறேன். ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்திற்கு கொலை மிரட்டல் வந்துள்ளது அதிர்ச்சி அளிக்கிறது. ஏற்கனவே கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கும் அவருடைய மனைவி மற்றும் குழந்தை இது போன்ற மிரட்டல்களால் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடும். உடனடியாக தமிழக அரசு அவர் தங்கியிருக்கிற இல்லத்திற்கு பாதுகாப்பு அளித்து இருப்பதை வரவேற்கிறோம். தொடர்ந்து அவருக்கு ஆயுதம் தாங்கிய போலீஸ் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன். சாதிவாரி கணக்கெடுப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஆதரிக்கிறது. சமூக நீதி மற்றும் அனைத்து சமூகத்திற்கும் இடஒதுக்கீடு பரவலாக போய் சேர வேண்டும் என்கிற கருத்திலேயே யாரும் மாறுபடுவதற்கு வாய்ப்பில்லை. அந்த வகையில் பார்க்கின்ற போது சாதிவாரி கணக்கெடுப்பு தவிர்க்க முடியாததாக உள்ளது. இது ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கான கோரிக்கை அல்ல, சமூகத்திற்கான கோரிக்கை என்று பார்க்க தேவையில்லை. அகில இந்திய அளவில் இந்த க கோரிக்கையை இன்றைக்கு வலுவாக எடுத்துள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் வன்னிய சமூகம் மட்டுமல்ல, ஒவ்வொரு சமூகமும் அவரவர் வலிமைக்கு ஏற்ப எண்ணிக்கைக்கு ஏற்ப இடஒதுக்கீட்டை பெறுவதற்கு அது வழிவகுக்கும். ஆகவே சாதிவாரி கண சாதிவாரி கணக்கெடுப்பை இந்திய ஒன்றிய அரசு எடுக்க வேண்டும். அண்மையில் சட்ட அமைச்சர் அர்ஜுன் மேகலா அவர்களை சந்தித்தோம். அரியலூரில் நீண்ட கால கோரிக்கையாக உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்திற்கு இந்திய ஒன்றிய அரசு ஒதுக்கீடு செய்ய வேண்டிய நிதியை உடனே ஒதுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் மதிமுகவின் சார்பிலும் கோரிக்கை வைத்திருக்கிறோம். தமிழ்நாடு அரசு நிலத்தை கையகப்படுத்திய பிறகு ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தை அமைப்பதற்குரிய செலவினத்தையும் மதிப்பீடு செய்திருக்கிறது. அறுபது சதவீதம் விழுக்காடு இந்திய ஒன்றிய அரசும் நாற்பது சதவீதம் விழுக்காடு தமிழ்நாடு அரசும் நிதி பகிர்வு செய்ய வேண்டும் என்கிற நிலையில் இந்திய ஒன்றிய அரசு காலம் தாழ்த்தாமல் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம். தமிழ்நாட்டில் கொலை கொள்ளை அதிகரித்துள்ளது என எடப்பாடி பழனிசாமி கூறியிருப்பது பற்றி கேட்டபோது அவருக்குள்ள சுதந்திரம் தமிழ்நாட்டில் அங்கொன்று இங்கொன்றுமாக சமூக விரோத சக்திகளால் வன்முறைகள் நடக்கின்றன அல்லது படுகொலைகள் நடக்கின்றன. உடனுக்குடன் அரசு உரிய நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஆங்காங்கே நடக்கிற பிரச்சனைகளுக்கு தமிழ்நாடு அரசு சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்கிறது என்றுதான் நம்புகிறோம். இன்னும் தீவிர தீவிரமான முறையில் சமூக விரோதிகள் நடவடிக்கைகளை, குறிப்பாக கூலிப்படை கலாச்சாரத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என கூறினார். நம்முடைய நலன்களில் இருந்து சில கோரிக்கைகளை நாம் எழுப்பி வருகிறோம். மேகதாதுவில் அணை கட்டக்கூடாது என்று ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் வலியுறுத்தி வருகிறோம். இது போன்ற சூழல்கள் எழுதி எழுகிற போது இந்திய ஒன்றிய அரசு பொறுப்பு உணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். இரு மாநிலங்களுக்கு இடையேயான பிரச்சனைகள் என்று கண்டு காணாமல் விலகி இருக்கக்கூடாது. தமிழக அரசின் ஒப்புதல் இல்லாமல், காவிரி மேலாண்மை ஆணையத்தின் ஒப்புதல் இல்லாமல் கர்நாடகாவில் மேகதாதுவில் அணையை கட்ட முடியாது, அதற்கு வாய்ப்பில்லை என்று கூறினார். உதயநிதி துணை முதலமைச்சராக வேண்டும் என்பது அவர்களின் உட்கட்சி விவகாரம், அதில் நான் தலையிட விரும்பவில்லை என கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
சமூக விரோதிகள் பலரும் கைது செய்யப்பட்டார்கள். அதை யாரும் மறுக்க முடியாது. அதுபோல ஆங்காங்கே நடக்கிற பிரச்சனைகளுக்கு தமிழ்நாடு அரசு சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். இன்னும் தீவிரமான முறையில் சமூக விரோதிகளின் நடவடிக்கைகளை, குறிப்பாக கூலிப்படை கலாச்சாரத்தை கட்டுப்படுத்த வேண்டும், முற்றாக அழித்தொழிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். மேகதாது அணை கட்டக்கூடாது என்று ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சியினருமே வலியுறுத்தி வருகிறோம். இதுபோன்ற சூழல்கள் எழுகிற போது இந்திய ஒன்றிய அரசு பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். இரு மாநிலங்களுக்கு இடையிலான பிரச்சனை என்று கண்டும் காணாமல் விலகி இருக்க கூடாது. காவிரி மேலாண்மை வாரியம் போன்ற அமைப்புகளின் ஊடாக இந்திய ஒன்றிய அரசு ஆற்ற வேண்டிய கடமைகளை ஆற்ற வேண்டும். தமிழ்நாடு அரசின் ஒப்புதல் இல்லாமல், காவிரி மேலாண்மை ஆணையத்தின் ஒப்புதல் இல்லாமல் கர்நாடகாவில் மேகேதாட்டு அணையை கட்ட முடியாது. அதற்கு வாய்ப்பில்லை.
உதய.
திமுகவினுடைய அரசியல், அது அவர்களுக்கு உள்ள பிரச்சனை.